ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஐங்கரன் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து நான் உங்கள் பிரியங்கா பேசுகிறேன். நம்ம இப்போ எந்த சைட் பார்க்க போகிறோம்னா கேசிபி கார்டன். இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஈரோடு டு பெருந்துறை போகிற வழியில் வேப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப் நியரில் கொங்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு பேக் சைடில் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்கு.
நம்ம சைட்டோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு அடி தார்ச்சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வடிகால் வசதி, சோலார் மின்விளக்கு வசதி, மனையை சுற்றிலும் பாதுகாப்பான சுற்றுச்சுவர் வசதி. நம் மனையை சுற்றிலும் ஸ்கூல், காலேஜ் நிறைந்த மையப்பகுதியில் அமைச்சிருக்கோம். ஏஇடி, கீதாஞ்சலி, வேலம்மாள், சைத்தன்யா ஸ்கூல்களும் கொங்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு பின்புற பகுதியிலும் நம் மனைகளை அமைச்சிருக்கோம். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடுகள் அமைந்த காற்றோட்டமான பகுதியில் அமைச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் முப்பத்தி மூணு வருடம் தேவையான லீகல் புக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்மளிடம் வீட்டு மனை வாங்குவோருக்கு கிரைய செலவு முற்றிலும் இலவசம். இது மட்டும் இல்லாமல் வீட்டு மனை வாங்குவோருக்கு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் வங்கி கடன் வசதியும் பெற்று தருகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கேசிபி கார்டன் ப்ராஜெக்டில் மினிமம் ஃப்ளாட்ஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வீடாகவோ அல்லது இடமாகவோ வாங்கணும் கட்டணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.